அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரை பார்த்து போடுங்க, பழுப்பு இல்லாமல் போடுங்க. இந்த குச்சி இருக்கலாம், ஈர்க்கு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் அது வாய்வை கலைச்சி விடும். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், வதங்கட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றலாம். மூணு முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கீரை இருக்கிறதுனால நான் மூணு எடுத்தேன். அடி பிடிக்காம லோ ஃப்ளேம்ல வச்சு கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். அப்படியே லோ ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். கீரை கூட முட்டை கலந்து செஞ்சுங்க, அந்த கீரையே அப்படியே சாஃப்ட் ஆயிடும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். நல்லா வெந்துருச்சு, போதும். நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்.